வாதியான சீமான் அவர்களுக்கு தான் இந்த பதிவு. ரொம்ப கேவலமா அவரோட அரசியல் போயிட்டு இருக்கு. விட கேவலமா பேசுற ஆள் தான் இன்னைக்கு தமிழக வெற்றி கழக தலைவருக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்றதுக்காக நாங்களாம் வாய் அடக்கிட்டு இருக்கோம். இனிமேல் சீமான் அவர்கள் தன்னோட அரசியல் போக்கை மாத்திக்கிறணும். தமிழக வெற்றி கழகத்தை ஒரு ஆபாசமா சித்தரிச்சு ஒரு கேவலமா நீ வந்து ஒரு பிளாக் டிக்கெட் வித்தவன் அப்படின்னா அதுதான் உங்களுக்கு நல்லது. இது இறுதி எச்சரிக்கையா தமிழக வெற்றி கழகத்திலிருந்து நான் உங்களுக்கு எல்லாருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பேச போறோம் அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள வந்திருக்கிறோம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 200 ரூபாய்க்கு கூட்டம் கூட்டி அரசியல் நடத்துறவங்க ஒரு பக்கம், 200 பேரை மட்டுமே வச்சு கூட்டம் நடத்துறவங்க இன்னொரு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் கிழமை ஒரு காமெடியா தான் போயிட்டு இருக்கு. அந்த வகையில நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் கேட்கிறாரு. என்ன காரணத்துக்காக கேட்கிறாப்லன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எல்லா படத்துக்கும் வந்து இப்போ எவ்வளோ படம் அண்ணன் நடிச்சிருப்பாரு, அதுல பல படங்கள் ஹிட் ஆயிருக்கலாம், சில படங்கள் நார்மலா போயிருக்கலாம். ஆனா அந்த ஹிட்டான படத்துக்கு பூரா தலைவர் விஜய் அவர்களே வந்து ஒவ்வொரு தேட்டர் வாசலையும் பிளாக் டிக்கெட் வித்தாராம். அதனால தான் அந்த படம்லாம் வந்து ஹிட் ஆச்சாம். 300 ரூபாய்க்கு விற்கிற டிக்கெட்டை 2000 ரூபாய்க்கு வித்தாருன்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லிட்டு இருக்காரு. ரெண்டாவது, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ற ஒரு குறள் இருக்கு பாத்தீங்களா, அதை சீமான் தான் எழுதுனாப்லையா, அதையும் சொல்றாரு. இதை எப்படி நீங்க யூஸ் பண்ணலாம், எங்களோட அதே மாதிரி எங்களோட கட்சி கலரு தான் மஞ்சள் சிவப்பு, அதையும் நீங்கள் யூஸ் பண்றீங்க, அப்ப எங்களோட வாக்கு வந்து உங்களுக்கு வரதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாப்ல. இதெல்லாம் ஏன் இப்ப சீமான் அண்ணன் சொல்றாரு? அவருக்கு எதுவும் பித்து பிடிச்சு போச்சா? நைட் ஆனா tvk, காலையில tvk, மேடையில tvk, பிரஸ் மீட்ல tvk, எப்பவும் tvk, எதுலையும் டிவிகேன்னு சொல்லிட்டு பயங்கரமா அண்ணன் வந்து டிவிகேலே மூழ்கிட்டாப்ல. தன்னோட நாம் தமிழர் கட்சியோட அந்த நிறுவனம், அதன் கட்சின்லாம் சொல்லக்கூடாது, அந்த நிறுவனத்தை கலைச்சிட்டு அண்ணன் தமிழக வெற்றி கழகத்துல வந்து சேரப்போறாரான்னு தெரியல. ஒரு பக்கம் என்னடானா பயந்து கத்துறாரா, இன்னொரு பக்கம் தன்னோட வாக்குகள்லாம் வந்து சிதறப்போகுது அப்படின்னு ஒரு கோவத்துல கத்துறாரா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆனா ஏதோ ஒண்ணு சீமான் அண்ணனோட உடம்புக்குள்ள ஒரு மாற்றம் நிகழ்ந்து போச்சு. சரி, அவருக்கு தான் நிகழ்ந்துருச்சுன்னு பார்த்தா சாட்டையும் சும்மா கிடையாதுங்க. அண்ணாதுரை வந்து மூக்கு பொடி போட்டு தான் செத்தாரு, இங்கிட்டு நம்ம பெரியார் வந்து பயங்கரமா குடிச்சு தான் செத்தாரு, இவங்கெல்லாம் வந்து போதை ஒழிப்புக்குள்ள பேசுறாங்க, பெண் விடுதலை பத்தி பேசுறாங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசிட்டு இருக்காப்ல. அவ்வளோ தூரம் காசு செலவழிச்சு ஒரு மேடை போட்டு வேலு நாச்சியாருக்கு நான் வந்து பெரிய ஒரு விழாலாம் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு தலைவர் விஜய் அவர்களை நீ கோமாளி மாதிரி சித்தரிக்கிறேன்னா உனக்கெல்லாம் எப்படியாப்பட்ட பதிலடி நாங்கள் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கோம். தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரை நீ ஒரு மேடையில அசிங்கமா ஒரு காமெடியா பேசிட்டு இருக்காங்க, நீ அப்படியே உட்காந்து கை தட்டுறியே, உன்னையெல்லாம் எந்த லிஸ்ட்ல நாங்கள் சேர்க்கறது சீமான் அவர்களே? உங்களை தான் நான் கேட்கிறேன். இன்னைக்கு சீமான் வந்து ஒரு கட்சியோட ஒரு தலைவராக இருக்காரு, அவரோட கட்சியை பத்தி பேசுறாரு, அவரோட கொள்கையை பத்தி ஒவ்வொரு பக்கம் பேசுறாரு அப்படின்றது நம்மளுக்கு தேவையில்லைங்க. அவரோட கொள்கையை பேசுறாரு, தன்னோட கட்சியோட அந்த ஒரு நல்லதெல்லாம் எடுத்து சொல்றாரு, நான் வந்தா மக்களுக்கு இதெல்லாம் செய்வேன்னு சொல்றதை தாண்டி இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் வந்ததுக்கு அப்புறமா ஒரு விழா, வாரத்துக்கு ஒரு மாநாடு, மாசத்துக்கு ஒரு பொதுக்கூட்டம், பிரஸ் மீட்னு சொல்லி கொடுக்குறாரு. கொடுக்குறதுல பூரா நீங்க நல்லா வாட்ச் பண்ணீங்கன்னா தெரியும். இப்போ சமீப காலமா தமிழக வெற்றி கழகத்தை மட்டுமே தாக்கி பேசுவாரு. ஒரு பக்கம் பெட்டி வாங்கிட்டா இன்னொரு பக்கம் பேச மாட்டாருன்றது தான் நம்ம சீமானோட கொள்கையாவே இருந்துச்சு. ஆனா முழுக்க முழுக்க யார் சொன்னான்னு தெரியல, இப்ப விஜய் நீ தாக்கி பேசு, நான் வந்து உனக்கு அதிகமா பெட்டி தரேன்னு எதுவும் சொல்லிட்டாங்களா தெரியல, பயங்கரமா பேசிட்டு இருக்காப்ல. நேத்து நடந்த சம்பவம் அப்படின்றது வந்து எல்லாத்துலயும் காட்டிலும் ஹைலைட் ஆகி போச்சு. வேலு நாச்சியாருக்கு ஒரு விழா எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த மேடையில பின்னாடி எல்இடி ஸ்கிரீன்ல தலைவர் விஜய் அவர்களை ஒரு காமெடியா சித்தரிச்சு பேசிட்டு இருக்காங்க. பதிலே சொல்லாம கைதட்டி சிரிக்கிறானே, உனக்கெல்லாம் எதை வச்சு அடிக்கலாம் அப்படின்னு தானே நாங்க கேட்போம். உன்னோட வேலை என்ன, உன் கொள்கையை நீ உன் மக்களுக்கு பரப்ப போற, நீ உனக்கு தைரியம் இருந்தா 234 தொகுதிக்கு நான் வந்து வேட்பாளர் அறிவிக்கிறேன்னு சொல்றியே, ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாருல, நீ எந்த தொகுதியில நிக்க போறேன்னு கேட்கறதுக்கு நீ டக்குன்னு பதில் சொல்லிட்டு போக வேண்டியதானே. டுஸ்ட்டு வைக்கிறாராம், டுஸ்ட்டு விளக்கண்ண டுஸ்ட்டு வச்சு நான் வந்து எப்போனாலும் நிக்க தானே போறேன், நிக்கிற போது நீங்க பாத்துக்கோங்க அப்படின்ட்டு அந்த இதெல்லாம் பேசுறவனுக்கு துப்பு கிடையாது. ஒரு கட்சியோட தலைவரை வந்து நீ எந்த அளவுக்கு ஒரு கோமாளியா சித்தரிச்சு அந்த 1ஆம் கிளாஸ் பிள்ளைய மாதிரி வச்சிருக்கிற நாடகத்தை நீ நடத்தி பேசிக்கிட்டு, இதுல வேற விஜய் வந்து பிளாக் டிக்கெட் வித்தாரு, இவர் வந்து விளக்கு பிடிச்சி பார்த்தாரு, விஜய் வந்து பிளாக் டிக்கெட் வித்தாரு. எந்த ஒரு நடிகராது இன்னைக்கு விஜய் அவர்கள் நடிச்சு அரசியலுக்கு வந்துட்டாருன்றது வேறங்க, அவர் சினிமால இருந்து தான் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி இவங்க இன்னமும் குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டிட்டு இருக்காங்க. தமிழக அரசியல்ல இருக்கிறதுல யார் இன்னைக்கு சினிமால இருந்து வரல, நீயே சினிமால இருந்து வந்த நாய் தானே அப்படின்னு தானே கேட்போம். நம்ம இப்ப நம்மளும் படம் பாக்குறோம், வசனம்லாம் அண்ணன் நல்லா எழுதுவாப்ல, நல்ல பேச்சாளர், இதெல்லாம் நம்ம ஏத்துக்க தான் வேணும். ஒரு கட்சி தலைவரை எவ்வளவு தூரம் அவங்க கட்சிக்காரங்க கேவலப்படுத்துறாங்க. ஒரு பெண்கள் TVKல இருக்கிற பெண்கள்ங்க, குறிப்பா நீங்க பெண்களை மட்டும் யோசிங்க. நீங்க பசங்களை பேசுறீங்க, பசங்க வந்து அனில் குஞ்சு மாதிரி மேலே ஏறுறாங்க, கீழே இறங்குறாங்க, வயர் கம்பியில தொங்குறாங்க. எங்க கட்சிக்காரன் அப்படி தாண்டா பண்ணுவேன், நாங்கெல்லாம் அனில் குஞ்சு தானே ஒத்துக்கிட்டு தானே தெரியும், நாங்கெல்லாம் தற்குறி தான், நீ என்ன வேணாலும் பேர் வச்சு எங்களை கூப்பிட்டுக்கோ, எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஆனா TVKல இருக்கிற பெண்களை நீ எப்படி சித்தரிச்சிருக்கிற, 16 வயசு பொண்களா வந்து ஒரு 3 பொம்பளை பிள்ளைகளை கூப்பிடுற, அதுகளுக்கு TVK துண்டை போட்டு விட்டுட்டு உன் மேடையில வச்சு அசிங்கப்படுத்திட்டு இருக்க. நாங்க வந்து நீ பண்றதெல்லாம் பார்த்துட்டு பொத்திக்கிட்டு போவோம் நீ நினைச்சிட்டு இருக்க. உனக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு இன்னைக்கு நீ வந்து பெரியாரை இழிவா பேசிட்டு இருக்க, தீகா கழகம்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல, பெரியாரை வந்து சமூக நீதி கொள்கையா வந்து பேசிட்டு இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னு தெரியல. நீ அவ்வளவு தூரம் இழிவா பேசினாலும் வாயை பொத்திட்டு இருக்கிறவங்க மாதிரி நான் இருக்க மாட்டேன். நீ கேட்கிற தமிழக வெற்றி கழகத்துக்கு கொள்கை என்ன, கொள்கை என்ன, கொள்கை என்ன 100 இடத்துல சொல்லியாச்சு. எங்களோட கொள்கை வந்து எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், அந்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் நீ எப்படி சொல்றியோ அதுதான் எங்களோட கொள்கையும். இன்னைக்கு வந்து மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைன்னு எங்க தலைவர் விஜய் அவர்கள் ஒவ்வொரு இடத்துலையும் சொல்றாரு. இப்ப நான் உங்ககிட்ட கேட்கிறேன், கொள்கை வந்து இன்னைக்கு ஏகப்பட்ட கட்சிகள்ல இருக்கு, சமூக நீதி கொள்கைன்றாங்க, என்னென்னமோ கொள்கைன்றாங்க, எல்லா கொள்கையும் ஃபாலோ பண்றாங்களா? அதெல்லாம் நீ எனக்கு என்ன கேட்டிருக்கியா? இல்ல கேட்டாதான் சும்மா உன்னை விட்டுருவாங்களா? எல்லாத்துக்கும் பயந்துகிட்டு திரியிறியே, உன்னோட கொள்கை நீ சொல்லேமாப்பா, உன்னோட கொள்கை என்னன்னு சொல்லு. வாரத்துக்கு ஒரு தலைவனை தூக்கிக்கிற, வருஷத்துக்கு ஒரு பாட்டியை தூக்கிக்கிற, ஒரு தாத்தாவை தூக்கிக்கிற, ஒரு மாநாடுன்னு தண்ணிக்கின்ற மாட்டுக்கின்ற, நீ மாநாடு போட்டு என்னத்தை சாதிச்சுட்ட? குப்பை கொட்டுறவன் கொட்டிட்டு தான் இருக்க போறான், தண்ணியை செலவழிக்கிறவன் செலவழிச்சு தான் இருக்க போறான். எல்லா மாடும் வந்து மலை ஏறி மெய்தோ கீழே மெய்தோ, நீ வந்து என்னத்தை சீர்திருத்தம் பண்ண போறேன்ற நல்ல விஷயம், நான் அதெல்லாம் வந்து குறை சொல்லவே இல்லை. நீ மாநாடு போட்டு சாதிச்சுட்டு தன் காவல்துறை போட்டிருக்கிற கட்டுப்பாட்டை மீறி நடக்கிறதுன்னு வந்து உன் தம்பி தங்கைகளுக்கு நீ தப்பா சித்தரிச்சு கொடுக்குற அப்படின்றது மட்டும் தான் கேள்வி. ரெண்டாவது, நாம் தமிழர் கட்சிக்கு யார் தலைவர்னே எங்களுக்கு தெரியல. ஒருத்தன் என்னடானா தொண்டை கட்டி மாதிரி அங்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கியா, இன்னொருத்தன் என்னடானா யூடியூப்ல சேனல் சேனலா உட்காந்து பேசிட்டு இருக்கியா, நீ என்னடானா மேடம் அடியா உட்காந்து பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருக்க. இதெல்லாம் வந்து ஒரு தலைவருக்கு நாகரிகமா இருக்கான்றது தான் எனக்கு தெரியல. எங்க தலைவர் பேசாம இருந்து எங்களெல்லாம் வந்து சாதிக்கிறாருன்னு பார்த்தா நீ பேசியே எங்களெல்லாம் கொள்றது வந்து எங்க எப்படி சொல்றதுன்னு தெரியல. சீமான் அவர்கள் வந்து இந்த ஒரு போக்கை மாத்திக்கிறணும். இன்னொரு தலைவரை வந்து ஒரு மேடையில ஏன் இத்தனை வருஷம் நீ 15 வருஷமா வந்து கட்சியில இருக்கேன், நான் அரசியல் இருக்கேன்னு சொல்றேனே, இன்னைக்கு வந்து வேலுநாச்சியார் இன்னைக்கு தான் உங்களுக்கு தெரியாரா? பெரியார் வந்து நான் பெரியாருக்கும் பாரதிக்கும் சேர்த்து விழா எடுக்க போறேன்னு சொல்றியே, வெறும் 39 வருடம் வாழ்ந்த பெரியாருக்கு பாரதியாருக்கு நீ விழா எடுக்கிற, 89 வருடம் வாழ்ந்த பெரியார் அவர்கள் மக்களுக்கு எவ்வளவு செஞ்சிருக்காருன்னு நீ இழிவா பேசுற. இன்னைக்கு வந்து நீ தமிழ் தேசியத்தை மக்களுக்குள்ள திணிக்கிறேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் ரைட்டு தான், நாங்க அதெல்லாம் ரைட்டு, நாங்களும் ஏத்துக்கிறோம். ஏன்னா எங்களுக்குள்ளேயும் தமிழ் தேசியம் இருக்கு, திராவிடமும் இருக்கு. திராவிடமே இல்லாத தமிழ்நாடை நான் உருவாக்க போறேன், நான் வந்து இன்னைக்கு மக்களுக்கு திராவிடத்தை அகற்றி எறிய போறேன், இந்த நிலம் மட்டும் எனக்கு சிக்குச்சுன்னா இவர் அப்படியே ஒரே புடுங்க புடுங்கி இப்படி நட்டுருவாரு. அதெல்லாம் எனக்கு அதெல்லாம் சொல்லும்போது தமிழுக்குள்ளேயே சிரிப்பு குபீர்னு வரும். அந்த மாதிரி தான் நேற்று நடந்த சம்பவம். அண்ணன் வந்து இப்ப சமீப காலமா அதிக காமெடியை தான் நம்ம இன்னைக்கு ஃபுல்லா பார்க்க போறோம். இவரை எந்த வரிசையில சேர்க்கிறது அப்படின்னே நமக்கு தெரியல. நேற்று சீமான் வந்து சிவகங்கையில வேலுநாச்சியார் அவர்களுக்கு ஒரு விழா எடுத்திருக்கிறாப்ல, வீர பெரும்பாட்டி அப்படின்ற பேர்ல ஒரு விழா எடுத்திருக்காப்ல. அவங்களோட வரலாறுலாம் சொன்னாப்ல, பயங்கரமா இருந்துச்சு. இதுல இன்னும் ஒரு காமெடி என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா, 1ஆம் கிளாஸ் பிள்ளைங்களெல்லாம் வச்சு ஒரு நாடகம் போட்டாங்க. அதுதான் அதுல பெரிய ஹைலைட்டு. அந்த 1ஆம் கிளாஸ் மாணவியா வந்த வேலுநாச்சியார் தான் அதுல பெரிய ஹைலைட்டு. கடைசியா வேலுநாச்சியார் அவர்கள் வந்து தன்னோட வாளை வந்து சீமான் அவர்களுக்கு பரிசளிச்சுட்டு, இனிமேல் சீமான் அவர்களை மாவீரன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க எல்லாருமே. ஏன்னா யார் யாரோ வந்து பெரியாரா இருக்காங்க, யார் யாரோ தளபதியா இருக்காங்க. ஏன் எங்க அண்ணன் வந்து மாவீரனா இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு வேலு நாச்சியாரே சொல்லியிருக்காங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஹைலைட் அப்படின்றது தான் எனக்கு பெரிய காமெடி. ரெண்டாவது, அவங்க கட்சிக்குள்ள நடக்கிற அந்த திரள் நிதி பிரச்சனை ஒன்று இருக்கு, நமக்கு தெரியும். அந்த திரள் நிதி பிரச்சனை நம்மளே வந்து நிறைய இடத்துல கேட்டிருக்கோம். அண்ணன் சீமான் வந்து எந்த ஒரு கணக்குமே காட்டுறது கிடையாது. கட்சிக்கு பல கோடி நிதி வருது, வெளிநாட்டுல இருந்தெல்லாம் வருது, ஏகப்பட்ட பேர் வந்து கட்சிக்கு காசு கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ணன் வந்து வேட்பாளராக அறிவிக்கிறவங்களே வந்து 10 லட்சம் 20 லட்சம் கொடுத்து தான் அறிவிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பயங்கரமா பேசியிருப்போம். அப்படி இருக்கும்போது அந்த திரள் நிதி பணம்லாம் எங்க போகுது அப்படின்றதுக்கு சாட்டை ஒரு அழகான விளக்கம் கொடுத்திருப்பாரு. திரள் நிதி வாங்குவோம், அதை நாங்கள் எங்கள் பைக்கெட்டிலே போட்டுக்கொள்வோம்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரே காமெடியா இருந்துச்சு நேற்று நடத்தினது. இப்போ இவங்க வாரத்துக்கு ஒரு கூட்டம், மாசத்துக்கு ஒரு மாநாடு அண்ணன் நடத்துறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தை தாக்கி பேசுறதுக்காக ஒரு மேடை. ஏன்னா பிரஸ் மீட்ல என்னதான் பேசினாலும் கூட அது மக்கள்கிட்ட போய் சேர மாட்டேங்குது. நம்ம வந்து மேடையில நின்று பயங்கரமா கத்திட்டோம் அப்படின்னா அது இன்னும் காமெடியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே நினைச்சிட்டு இருக்காப்ல. என்ன ஒண்ணுன்னு தெரியல, அண்ணன் வந்து வேலுநாச்சியாரோட வரலாறு படிக்கலையே என்னமோ பயங்கரமா பார்த்து பார்த்து படிக்கிறாப்ல. அது நீங்களே கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன், நல்லா நமக்கு மட்டும் தான் அப்படி தெரியுதான்னு பாருங்க. ஒரே குனிஞ்சிராப்ல நிமிர்றாப்ல குனிறாப்ல நிமிர்றாப்ல, என்னத்தை கீழே போட்டாருன்னு தெரியல, கீழே எதுவும் 10 பைசா விழுந்து போச்சான்னு தெரியல. ஒரே காமெடியா இருந்துச்சு அந்த கூட்டமே. இன்னைக்கு அந்த கூட்டத்தின் மூலியமா அண்ணன் நம்மளுக்கு என்ன சொல்ல வந்திருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேலு நாச்சியார் அவர்களை தமிழக வெற்றி கழகம் எதுக்காக ஒரு கொள்கை தலைவரா எடுத்திருக்காங்க. இன்னைக்கு யாராவது கூப்பிட்டு தமிழக வெற்றி கழகத்துல இருந்து உங்களோட கொள்கை என்னப்பான்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து யாருமே தெரியாதுன்னு சொல்லிடுவாங்களாம். அங்க வந்து வெறும் சின்ன பசங்க, அந்த ஒரு 4-5 பசங்க, அதுதான் ஹைலைட். ஒரு சின்ன பசங்களா ஒரு 2-3 பிள்ளைங்களை கூப்பிட்டு வச்சு tvk tvk டிவிகேன்னு சொல்லிட்டு அண்ணன் காசு போட்டு நடத்துற மேடையில தமிழக வெற்றி கழகத்துக்கு ஓட்டு கேட்டுக்கிறாப்ல நம்ம சீமான் அண்ணன். இன்னும் கூட நிறைய காமெடிகள்லாம் நடந்துச்சு. ஒன்னொன்னா நம்ம வரிசையா பார்ப்போம். முதல் வந்து ஒரு தம்பி வந்து பேசுறாப்ல, பயங்கரமா சத்தமா தான் பேசினாரு. இடும்பவனம் கார்த்திகை தெரியும் நமக்கு, கார்த்தியாவை தெரியும். இப்போ ஒருத்தியை நம்ம செருப்படி கொடுத்தோமே அவளை பத்தி நம்மளுக்கு தெரியும். இவங்க எல்லாம் வந்து கூட்டம் போட்டு ஒரு தமிழக வெற்றி கழகத்தை தாக்குவோம், இருக்கிற அரசியல்வாதிகளை தாக்குவோம், குறிப்பா பெரியார் அவர்களை தாக்கிடுவோம், நம்ம திராவிடத்தை தாக்குவோம், இதெல்லாம் வந்து நினைச்சுக்கிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க பண்றது நல்லா இருக்குன்னு நினைச்சு இவங்களுக்குள்ளேயே சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் பெரிய ஹைலைட். சீமான் அண்ணன் வந்து இந்த ஒரு 1ஆம் கிளாஸோட அந்த ஒரு நாடகத்தை பார்த்து பயங்கரமா காமெடியா சிரிச்சிட்டு இருக்காப்ல. ஏன்டா அப்படி பண்றீங்கன்னு சொல்லவும் முடியல, போதும்டா விட்டுருங்கடான்னு எந்திரிச்சு போகவும் முடியல. அண்ணன் பட்ட பாட பார்க்கும்போது நமக்கே ஒரே சிரிப்பா தான் இருந்துச்சு. டிவி கேவுக்கு தாக்குறதுக்கு காரணம் என்ன, நம்மளோட கமெண்ட்ல தயவு செஞ்சு நீங்க வந்து பாக்குறவங்க சொல்லுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து சீமான் அவர்கள் பண்ற ஒரு காமெடியா தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா ஒரு மேடையில ஒரு தலைவரை சித்தரிச்சு பேசுறது, தன்னோட தம்பிகள் பேசுனா கண்டிக்கிறதுக்கு பேர் தான் தலைவன். நீ பேசுறா, நீ என்ன வேணாலும் பேசுறா, இருக்கிற பொம்பளைகளுக்கு அப்புறம் அசிங்க அசிங்கமா ஆபாசமா போய் மெசேஜ் போடுறான்னு சொல்லி தன்னோட தம்பிகளை தட்டி கொடுக்க வளர்க்குற இந்த சீமான் அவர்கள் 26ல மண்ணை கவுவது உறுதி. அதுதான் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.